வணக்கம் மகளே. சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் தன்னுடைய சொந்த ஊரான கிராமத்துக்கு போகிறான். கிராமத்துக்கு போயிட்டு தன்னுடைய அப்பாவை பார்த்து சொல்கிறான், அப்பா நான் சென்னையில் ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும், எப்படியாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய தந்தை கிட்ட கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, இன்னும் உனக்கு திருமணமே ஆகலையடா, அதுக்குள்ளே எதுக்கு இப்படி அவசரப்படுற வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி தந்தை கேட்டதுமே மகன் சொல்கிறான், இல்லைப்பா இப்போவே வாங்கினா ஒரு முப்பது லட்சத்தில் நம்ம வீடு வாங்கிடலாம். நான் லேட் பண்ண லேட் பண்ண அந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு வாங்க வேண்டிய வீடு அறுபது லட்ச ரூபா ஆயிடும். இப்படி தினம் தினம் வந்து விலை ஏறிக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம இப்போவே வந்து ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு வீடு வாங்கி போகிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி மகன் வந்து தந்தை கிட்ட சொல்கிறான். மகன் இப்படி சொன்னதுமே யோசிச்சு பார்த்த தந்தை, ஆமாம் நீ சொல்கிறது சரிதான், இது சரியான முடிவு தான். ஆனால் நான் உன்னை நான் வந்து ஒரு விவசாயி, உன்னை படிக்க வைக்க வாங்கிய கடனையே இப்போ தான் நீ வாங்குற சம்பளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு அடைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி தந்தை கேட்குறாரு. உடனே மகன் சொல்கிறான், இல்லைப்பா நம்மகிட்ட தான் விவசாய நிலம் இருக்க, நம்மளுடைய விவசாய நிலத்தில் நீங்கள் ஒரு பகுதியை விற்றுருங்க, விற்றுட்டு அதில் வரக்கூடிய காசை வச்சு நம்ம இங்கே நீங்கள் வாங்கின என்னுடைய படிப்புக்கு வாங்கின கடனை நீங்கள் அடைச்சிருங்க, மீதமுள்ள பணத்துலேருந்து எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா மட்டும் கொடுங்க, நான் வந்து சென்னையில் வந்து வீடு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மகன் கேட்டான். என்னப்பா இது திடீர்னு இப்படி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறியே அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தாரு. சரிப்பா நீ சொல்கிற மாதிரியே நான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் என்னுடைய இடத்த விற்றுட்டு உனக்கு தரேனே வச்சுக்கோ, நீ முப்பது லட்ச ரூபாய்க்குள்ள வீடு வாங்க போகிறேன்னு சொன்ன, இப்போ என்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா மட்டும் கேட்குறியா, அப்போ மீதி இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு நீ என்னப்பா பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்டார். உடனே அதுக்கு த மகன் சொல்கிறான், இல்லைப்பா நான் தான் இப்போ வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டேனே, அதனால் பேங்கில் வந்து எனக்கு இப்போ லோன் கொடுப்பாங்க, அந்த கடனை வந்து நான் மாத தவணையாக கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தி ஒரு இருபது வருஷத்தில் அந்த கடனை நான் அடைச்சிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா இது இருபது வருஷமா? சரி ஓகே, நீ எல்லாம் யோசிச்சு தான் முடிவெடுப்ப, நீ வேற படித்த பையன் வேற, சரிப்பா வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அப்பா கேட்ட உடனே, இல்லைப்பா முந்நூறு வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு, அங்கே சகல வசதிகளுமே இருக்கும், எல்லா வசதியுமே இருக்கும், ஜிம் இருக்கும், விளையாடுறதுக்கு இடம் இருக்கும், பார்க் இருக்கும், அப்புறம் வந்து மளிகை கடைகள் இருக்கும், நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே அதுக்குள்ளே இருக்கும்பா அப்படின்னு சொன்னார். என்னப்பா சொல்கிற, அடுக்குமாடி குடியிருப்பா அப்படின்னு மகன் சொன்னதுமே அவருடைய முகம் வந்து மாறிடுச்சு. இருந்தாலும் மகன் வந்து ஆசைப்பட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற வழியே இல்லாமல் ஒரே மகனை வர போயிட்டான், அவனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, அவனுடைய எதிர்காலத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னுடைய விவசாய நிலத்தில் ஒரு பகுதியை விற்று அவர்கிட்ட கொடுத்தாரு. வீடு வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் அஞ்சு லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்தாரு. அந்த பணத்தை வாங்கிட்டு, அப்பா நான் வந்து சென்னையில் போய் வீடு வாங்கி உன்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சென்னைக்கு வந்து ஒரு வீட்டை வாங்கிட்டான். வீட்டை வாங்கிட்டு அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறான், அப்பா நான் வீடு வாங்கிட்டேன், வந்து வீட்டை பாருங்க, சென்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான்.
இவரும் சரி, நம்மளுடைய மகன் வந்து ஒரு புதுசாக ஒரு வீடு வாங்கியிருக்கான், நம்ம போய் நேராக போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவரும் ஆசையோட சென்னைக்கு கிளம்பி வரார். ஒவ்வொரு அதாவது கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டிற்கும் நல்ல இடைவெளி விட்டு பார்த்து பழகிய அவருக்கு இந்த வீடு பார்க்கும்போது அசந்து போய் ஒரு வியப்பாவே பார்த்தார். என்னப்பா எந்த வீடுக்குமே இடையில கேப்பே இல்லையே, எல்லா வீடும் ஒட்டி ஒட்டி இருக்கே அப்படின்னு சொன்னார். ஆமாப்பா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் டோரை திறந்து பார்க்குறான். வெறும் தொள்ளாயிரம் சதுரடி சதுரடி கொண்ட வீடு தான் அது. உள்ளே வந்து பார்த்துட்டு, என்னப்பா இவ்வளோதான் வீடா? ஆமாப்பா இது தொள்ளாயிரம் சதுரடி தான், இவ்வளோதான் நம்மளுடைய வீடு அப்படின்னு சொன்னதுமே, என்னப்பா இவ்வளோ ஒன்று இடத்த வாங்கிறதுக்கா நீ நம்ம விவசாய சோறு போட்ட விவசாய நிலத்தை நீ விற்க சொன்ன அப்படின்னு சொல்லி அவர் கோபமாக கேட்க, இதெல்லாம் உங்களுக்கு புரியாதுப்பா, இங்கே அப்படிதான், என்னோட லைஃப் இனி சென்னையில் தான், இனிமேல் நான் நம்ம ஊருக்கு விசேஷத்துக்கு மட்டும்தான் வரப்போகிறேன், இங்கே தனி வீடெல்லாம் வாங்க முடியாதுப்பா, அதுக்கு நமக்கு கோடி கணக்கில் பணம் வேணும், நீங்கள் பேசாமல் தூங்குங்க, சென்னைக்கு வர வந்திருக்கீங்க, ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு அசதியாக இருக்கும், பேசாமல் போய் படுங்க அப்படின்னு சொல்லி தந்தையை வந்து படுக்கிறதுக்காக ரூமுக்கு அழைச்சிட்டு போய் பெட்டில் படுக்க வச்சான். அவருடைய மனசும் கேட்கல, மனசில் வந்து வருத்தத்தோட அவரும் உறங்கிட்டார் வந்த களைப்பின் காரணமாக. அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் தான் அவர் எந்திரிச்சு வந்து பார்க்காரு, மகன் வீட்டில் இல்லை. அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வந்து பார்க்குறாரு, மற்ற வீடுகள் எல்லாமே வந்து பூட்டப்பட்டு இருக்குது, ஆள் நடமாட்டம் இல்லை, ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. உடனே மேலேருந்து கீழே இறங்கி வராரு. அங்கே பார்க்குறாரு, பூங்கால சில பெற்றோர்கள் வந்து தங்களுடைய சிறு குழந்தைகளை வைத்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்ததுமே அவருக்கு மனசில் ஒரு சந்தோஷம், சரி எங்கேயாவது ஆட்கள் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள் விளையாடுறதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போது திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது, ஐயா ஐயா அப்படின்ட்டு. யார் அது அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு, செக்யூரிட்டி வந்து நிற்கிறாரு. ஐயா நீங்கள் சரவணன் சாருடைய அப்பாவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் நான் சரவணன் சாருடைய அப்பா தான் அப்படின்னு சொன்னார். உடனே செக்யூரிட்டி சொல்றாரு, சாரு சொல்லிட்டு தான் போனார், வாங்க சார் நம்ம போய் ஒரு டீ சாப்பிட்டு வரலாம், எங்கள் அப்பா எந்திரிச்சு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு, வாங்க சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி வந்து இவரை கூட்டிகிட்டு போகிறாரு. அவரும் சரின்னு சொல்லிட்டு அவர் கூட போகும்போதே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்னப்பா இங்கே யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளவே மாட்டாங்களா அப்படின்னு அவர் கேட்டதுமே அந்த செக்யூரிட்டி சொல்றாரு, ஆமாம் இங்கே எல்லா வீடுமே வந்து பூட்டி தான் இருக்கும், சில வீடுகளுடைய கதவு அடைத்திருக்கும், அது எல்லாம் அப்படிதாங்க ஐயா, இங்கே எல்லாமே இப்படி தான் வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னப்பா சொல்கிற? ஆமாங்க ஐயா, எல்லோருக்குமே நிறைய வேலை இருக்கும், காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் பல வீடுகளில் வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அவங்களுடைய பிள்ளைங்களை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோமில் தான் விட்டுட்டு போவாங்க. நைட்டு யார் முதல்ல வராங்களோ அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க. என்னப்பா சொல்கிற, பெத்த பிள்ளைய யாருக்கிட்டேயோ விட்டுட்டு போவாங்களா? ஆமாங்கய்யா, இங்கே எல்லாமே அப்படிதான். ஏன் அவங்களுடைய அம்மா அப்பா எல்லாம் அங்கே வந்து உடன் தங்கியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுவா, இங்கே இருக்கிற அவங்க இருக்கிற பிஸியில் அவங்களே பார்த்துக்க முடியல, பெற்றவங்களை எங்கேருந்து அவங்க பார்த்துக்க முடியும்? அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா யார் ஹாஸ்பிட்டலுக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலையிறா? அதனால் ஒன்று அவங்க சொந்த ஊர்லேயே இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய ஏதாவது முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் இவங்களே சேர்த்து விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னதுமே அந்த பெரியவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஆச்சு அதிர்ச்சியில் என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அந்த இடத்துல நின்றுட்டாரு.
ஆமாய்யா, இன்னும் எவ்வளவோ இருக்குது, வாங்க பேசிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே போகும்போது அவர் பக்கத்தில் வந்து சேகர் அப்படின்னு ஒருத்தர் கிராஸ் பண்ணி போகிறாரு. இதோ போகிறாரு, இவர் பேர் தான் சேகர். அவர் உங்கள் வீட்டுக்கு எதிர் வீடு தான். இப்போ கூட அவர் தன்னுடைய பையனை சைல்டு கேர் ஹோம்லேருந்து தான் கூட்டிகிட்டு வராரு அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. இவரும் அதை பார்த்துட்டு திகைத்து போய் நிற்கிறாரு. உடனே அந்த பெரியவர் வந்து அதுக்கப்புறம் தன்னுடைய மகன்கிட்ட மகன்கிட்ட என்னப்பா இப்படி ஒரு இடத்துல இருக்கே அப்படின்னு சொன்னால், ஆமாப்பா இங்கெல்லாம் இப்படி தான், உங்களுக்கு ஆரம்பத்தில் அப்படி தான் இருக்கும், நானும் வந்த புதுசில் அப்படி தான் இருந்தேன், ஆனால் போக போக எனக்கு இந்த சென்னை வாழ்க்கை பழகி போச்சு அப்படின்னு சொல்கிறான். என்னப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு மகன்கிட்ட வந்து எதுவுமே கேட்காம ஒரு வாரம் அப்படியே பல்ல கடிச்சிட்டு அங்கேயே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் மாலை திரும்பவும் கீழே வந்து இந்த குழந்தைங்க விளையாடுறதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அன்னைக்கும் மறுபடியும் வந்து சேகரை வந்து மீட் பண்ணுறாரு. பக்கத்தில் வந்து சேகரை பார்த்துட்டு, என்ன தம்பி ஆச்சரியமா இருக்க, இந்த நேரத்தில் உங்களை பார்க்கவே முடியாதே, இன்னைக்கு நீங்கள் வேலைக்கு போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆமாங்க ஐயா, இன்னைக்கு நான் வேலைக்கு போகல, லீவு போட்டுட்டேன், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்னு தான். ஓ அப்படியா, சரி சரி, எங்கே அப்போ உங்கள் மனைவி அப்படின்னு சொல்லி இவர் கேட்குறாரு. இல்லை, அவளுக்கு வந்து செகண்ட் ஷிஃப்ட்டு, அவள் வர நைட்டு பன்னெண்டு மணி ஆகும், அது வரைக்கும் நான் தான் பையனை பார்த்துப்பேன், அப்புறம் காலையில் நான் வந்து வேலைக்கு போயிடுவேன், அவள் வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பையனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஹோமில் விட்டுட்டு அவளும் வேலைக்கு போயிடுவா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது நீங்கள் ரெண்டு பேருமே பேசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுமே, சண்டே மட்டும் தான் எங்களால் பேசவே முடியும், அதுவும் அவளுக்கு வந்து மூன்றாவது ஷிஃப்ட்டு, நைட்டு பத்து மணிக்கு போயிட்டு காலையில் ஆறு மணிக்கு தான் வருவா, வந்ததுமே நல்ல ஒரு தூக்கத்தை போடுவா, அப்புறம் சாயந்தரம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டுட்டு வருவோம், எதுக்கு தம்பி இப்படி கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி அவர் அக்கையா கேட்க, அப்படி இருந்தால் தாங்க இங்கே வாழ முடியும்னு இவர் சிரிச்சுக்கிட்டே சொல்ல, அதற்கு அந்த பெரியவரோ, நீங்கள் சொல்றது தப்பு தம்பி, இப்படி இருந்தால் தான் வசதியாக வாழ முடியும்னு சொல்லுங்க அப்படின்னு ஒரு பதில் சொன்னதுமே அதை கேட்ட அந்த சேகருக்கு தன்னுடைய செவிட்டில் அறைந்தது போல இருந்துச்சு. அடுத்த நாள் தன்னுடைய மகன்கிட்ட வந்து நான் ஊருக்கு போறேன்பா அப்படின்னு சொல்றாரு. இதனால் அதிர்ச்சியான அவருடைய மகன், என்னப்பா வந்து பத்து நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே போறீங்களே, இப்போ அங்கே போய் என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு எதுக்கு இப்படி அவசரப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே அவர் அதுக்கான பதிலை சொல்ல ஆரம்பிச்சார். ஒன்றும் இல்லைப்பா, படித்தா நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல தான் நான் கடனை வாங்கி உன்னை நான் இங்கே படிக்க வச்சேன். ஆனால் நீ இன்னும் உன்னுடைய வாழ்க்கையவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே அடுத்த இருபது வருஷத்துக்கு நீ கடன்காரன் ஆயிட்ட. இனிமே உனக்கு நான் கல்யாணம் வரம் பண்ணணும், அப்புறம் அவளுக்கா சேர்த்து நீ உழைக்கணும், அப்புறம் உன்னுடைய குழந்தைக்கும் சேர்த்து நீ உழைக்கணும், ரெண்டு பேருக்கும் அது பத்தாது, உன்னுடைய மனைவியும் வேற வேலைக்கு போகணும், கடைசியாக படிப்பு உன்னை ஒரு கடன்காரனாக தான் ஆக்குது. இது தெரிஞ்சிருந்தா உன்னை நான் படிக்கவே வச்சிருக்க மாட்டேன். விவசாயம் செஞ்சாலும் நான் யார்கிட்டையும் உன்னோட உன்னுடைய படிப்பை தவிர வேற எதுக்குமே நான் வந்து கடன் வாங்கினது இல்லை. இனிமே உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது என்பதை நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. மீண்டும் நீ திரும்பி வருவாய் அப்படின்னு நம்பிக்கையோட நான் இப்ப கிளம்புறேன்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகன்கிட்ட சொல்லிட்டு தன்னுடைய கிராமத்திற்கே புறப்பட்டு சென்று விட்டார் அவர். அவருக்கு எப்படி தெரியும் இந்த சென்னை வாழ்விற்கு என்ட்ரி மட்டும்தான் உள்ளது என்று, எக்ஸிட் கிடையாது என்று. இது சென்னை வாசிகளுக்கு மட்டுமல்ல, சொந்த ஊரை விட்டு பிழைப்பு தேடி ஓடி உலகின் எங்கெங்கோ மாட்டிக்கொண்ட அனைவருக்குமே இது பொருந்தும்.
இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.